வியாழக்கிழமை பேச்சுவார்த்தை நடந்தாலும் நடக்கவில்லை என்றாலும், அவர்கள் அதிகாரிகள் வந்தாலும் வரவில்லை என்றாலும், வியாழக்கிழமை ஐநூறு பெண்கள் உண்ணாவிரதம் இருக்கிறோம். ஐம்பதாயிரம் மக்கள் ஐம்பதாயிரம் மக்கள் இடிந்தகரையிலே புனித லூர்து மாதா அன்னை ஆலயத்தின் இந்த திடலிலே கூடுகிறோம். ஐம்பதாயிரம் பேர் எங்க இருக்க முடியும்? அதை பத்தி கவலைப்படாதீங்க, ஆட்கள் வரட்டும். அரசாங்கத்துக்கு, மாநில அரசாங்கத்துக்கு, மத்திய அரசாங்கத்துக்கு செய்தி போகட்டும். ஐநூறு பெண்கள். ஏன் பெண்கள் என்று சொல்கிறோம்? பெண்கள் உறுதியானவர்கள். பெண்கள் நடத்துகின்ற போராட்டம் இது. இன்றைக்கு கூட அதிகமான அளவிலே பெண்கள் தான் வந்திருக்கிறார்கள். பெண்கள் பலவீனமான உடல் கொண்டவர்கள், நீண்ட நாட்கள் தாக்கு பிடிக்க முடியாது. ஆண்கள் உண்ணாவிரதம் இருப்பதை பலரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஒழிச்சு போய் சாப்பிட்டு வராங்க, சிலர் கார்ல இருந்து சாப்பிட்டாங்களா இருந்திருக்கிறாங்க. இந்த மாதிரியாக நடக்கலாம். பெண்கள் உண்மையானவர்கள், அப்படிப்பட்ட வேலைகளை செய்ய மாட்டார்கள். ஐநூறு பெண்கள் ஒரே மன உறுதியோடு இந்த திடலிலே உண்ணாவிரதம் இருக்கிறார்கள் என்றால், அருட்தந்தை ஜெயக்குமார் என்னிடம் வந்து சொன்னார்கள், வியாழக்கிழமை ஐநூறு பெண்கள் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களை சார்ந்த ஐநூறு பெண்கள் இங்கே உண்ணாவிரதம் இருப்பதாக இருந்தால் அந்த பக்கமும் இந்த பக்கமும் பந்தல் போட்டு தருகிறோம், அந்த பெண்கள் இங்கே வந்து உட்காரட்டும் என்று சொல்லி அருட்தந்தை ஜெயக்குமார் என்னிடம் சற்று முன் வந்து சொன்னார். ஐநூறு பெண்கள் உண்ணாவிரதம் இருக்கிறோம், கால வரையற்ற உண்ணாவிரதம். ஐம்பதாயிரம் மக்கள் இங்கே கூடுகிறோம் என்று வையுங்கள். நம்முடைய போராட்டத்தினுடைய போக்கு, தன்மை ஒரே நாளிலே மாறிவிடும். முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் அமைதியாக தூங்க முடியாது. ஐம்பது பேர் உண்ணாவிரதம் இருந்தா எவனும் கண்டுக்க போறதில்லை, திசையமல்ல டாக்டர் தான் வருவார். ஐநூறு பெண்கள் உண்ணாவிரதம் இருந்தால் அமைச்சர் வருவார். வந்தார். நூத்தி இருபத்தி ஏழு பேர் உண்ணாவிரதம் இருக்கும் போதே மத்திய அமைச்சர் வந்தார். முதல்வர் நம்மை பேசுவதற்கு அழைத்தார். ஐநூறு பெண்கள் உண்ணாவிரதம் இருக்கிறோம் வியாழக்கிழமை, என்ன செய்ய முடியும்? முடியுமா முடியாதாங்கிறத நீங்க முடிவு பண்ணுங்க. போராட்ட குழுவை சார்ந்த நாங்கள் நீங்க செய்ய சொல்றதை செய்யற வேலைக்காரர்கள். இங்க இருக்கிற யாரும் எங்களை தலைவர்கள் என்று கருதுவதில்லை. நாங்கள் தலைவர்களும் இல்லை, தலைவர்களாக விரும்பவும் இல்லை. போராட்டத்தை விட்டா பொண்டாட்டி பிள்ளையோட போய் சந்தோஷமா சேர்ந்துருவோம். நாங்க தலைவராகிறதுக்கு இங்க வரல. இந்த தலைவர் பதவியே வேண்டாம். போராட்டத்தை நடத்துகிற வேலைக்காரர்கள், எஜமானர்கள் நீங்கள். நீங்கள் முடிவெடுங்கள். ஐநூறு பெண்கள் வியாழக்கிழமை இந்த பந்தலிலே உண்ணாவிரதம் இருக்கிறோம், சாகும் வரை உண்ணாவிரதம்.
ஐம்பதாயிரம் ஆட்கள் இங்கே கூடுகிறோம். எங்க இருந்து வரீங்க, எத்தனை பேர் வரீங்க, நாங்க கவலைப்பட முடியாது. நானும் மைப்பா ஜேசராஜும் ராயனும் இங்கு கெட்டு போடப்பட்டிருக்கிறோம். இங்கிருந்து வெளியே போக முடியாத சூழ்நிலை. நாங்கள் எந்த ஊருக்கு வந்து யாரையும் பார்த்து கெஞ்சி கூத்தாட முடியாது. ஐம்பதாயிரம் பேர். ஃபாதர் எனக்கு அடிக்கடி சொல்வார், இடிந்தகரை கோவில் திருவிழா அன்று கொடியேற்றம் அன்று இந்த பந்தலிலே மண்ணு வாரி போட்டா கூட கீழே விழாது, அவ்வளவு கூட்டம் இருக்கும். பனிரெண்டாயிரம் மக்கள் இருக்கிறோம்.